திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அடுத்த தலைவர், இளைய தலைமுறையின் ஒரே நம்பிக்கை, நாளைய தமிழ்நாட்டின் முதல்வர், மாண்புமிகு அமைச்சர், சின்னவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் என்று திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களால் அன்போடு அழைக்கப்படும் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்களை 5 ஆண்டை நிறைவு பெற்று 6ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற இளைஞர் அணியின் செயலாளர் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாடே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் களம் வந்தது. tamilnadu முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயண பிரச்சாரத்திற்கு தயாரானார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள். tamilnadu முழுவதும் 24 நாட்கள், 39 நாடாளுமன்ற தொகுதிகள், 122 சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சார முனைகள், 8465 கிலோமீட்டர் பயணம் செய்து 1,22,00,000 பொதுமக்களை நேரடியாக சந்தித்து அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சார களத்தில் tamilnadu மற்றும் புதுச்சேரி உட்பட 40க்கு 40 என்கின்ற மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேடித்தந்த பெருமைக்கு முக்கியமான காரணகர்த்தாவானவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து அவர் சந்தித்த தேர்தல் அனைத்திலும் மாபெரும் வெற்றி. 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மாபெரும் வெற்றி. 2019 நடைபெற்ற 22 சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி. 2019 நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மகத்தான வெற்றி. 2021 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை 25 ஆண்டுகளுக்கு பிறகு அறுதி பெரும்பான்மையோடு தமிழ்நாட்டில் ஆட்சி அரியணையில் அமர வைத்து 2021 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றி. 2022 நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் tamilnadu முழுவதும் மகத்தான வெற்றி. 2023 நடைபெற்ற ஈரோடு இடைத்தேர்தலில் மகத்தான வெற்றி. அனைவருக்கும் வணக்கம். திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடுத்த தலைவர், இளைய தலைமுறையின் ஒரே நம்பிக்கை, நாளைய தமிழ்நாட்டின் முதல்வர், மாண்புமிகு அமைச்சர், சின்னவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் என்று திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களால் அன்போடு அழைக்கப்படும் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்களை அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியாளர்கள் தேர்தல் களத்தில் பம்பரமாக சுழன்று tamilnadu முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயண பிரச்சாரம் மேற்கொள்ளும் பிரச்சார பீரங்கி, பிரச்சார நாயகன் என்று பொதுமக்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற இளம் தலைவர் திரு udhayanidhi ஸ்டாலின் என்று புகழாரம் சூட்டி வருகின்றார்கள். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து அவர் சந்தித்த தேர்தல் அனைத்திலும் மாபெரும் வெற்றி. அந்த வகையில் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு கடந்த 2019 ஜூலை 4ஆம் தேதி அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. இன்றோடு 5 ஆண்டு முடிவு பெற்று 6ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் அவர் சந்தித்த தேர்தல்கள் அனைத்திலும் மகத்தான மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கின்றார். அந்த வகையில் 2019 நடைபெற்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் மாபெரும் வெற்றி. அந்த வெற்றிக்கு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் பதவி திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த 2019 நடைபெற்ற 22 சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி. அதனைத் தொடர்ந்து 2019 நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மகத்தான வெற்றி. 2021 நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் ஒற்றை செங்கலை காட்டி அதிமுக பாஜகவினுடைய அஸ்திவாரத்தை காலி செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை 25 ஆண்டுகளுக்கு பிறகு அறுதி பெரும்பான்மையோடு தமிழ்நாட்டில் ஆட்சி அரியணையில் அமர வைத்து முதல் முறையாக திராவிட இயக்கத்தின் 4ஆம் தலைமுறை திராவிட மாடல் அரசின் நாயகர், சமூக நீதியின் பாதுகாவலர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்தார். குறிப்பாக அதனை தொடர்ந்து நடைபெற்ற 2021 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றி. 2022 நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் tamilnadu முழுவதும் மகத்தான வெற்றி. 2023 நடைபெற்ற ஈரோடு இடைத்தேர்தலில் மகத்தான வெற்றி. அதனைத் தொடர்ந்து 2024 நாடே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் களம் வந்தது. tamilnadu முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயண பிரச்சாரத்திற்கு தயாரானார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள். tamilnadu முழுவதும் 24 நாட்கள் 39 நாடாளுமன்ற தொகுதிகள், 122 சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சார முனைகள், 8465 கிலோமீட்டர் பயணம் செய்து 1,22,00,000 பொதுமக்களை நேரடியாக சந்தித்து அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சார களத்தில் 29 பைசா மோடி என்கின்ற வாதத்தை முன்வைத்து மாநில உரிமைகளை அடகு வைத்த அதிமுக, tamilnadu டை வஞ்சித்த பாஜக என்று தேர்தல் பிரச்சாரத்தில் தனது பேச்சை பொதுமக்களிடையே கவர்ந்த காரணத்தினால் tamilnadu மற்றும் புதுச்சேரி உட்பட 40க்கு 40 என்கின்ற மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேடி தந்த பெருமைக்கு முக்கியமான காரணகர்த்தாவானவர் இளைஞரணியின் செயலாளர் திரு udhayanithistalin அவர்கள் என்பதை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட மாட்டார்கள். அந்த வகையில் 5 ஆண்டை நிறைவு பெற்று 6ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற இளைஞரணியின் செயலாளர் திரு udhayanithistalin அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.